அரசாங்கத்தை கேட்டுக்கொள்வது என்றால், இப்பொழுது மாடும் நம்முடைய பெண் பிள்ளைகளும் ஒன்று என்பதை அவர்களுக்கு தெரியவில்லை. நம்முடைய பெண் பிள்ளைகள் காலையில் சென்று மாலையில் வீட்டுக்கு வரும் வரையில் எப்படி வயிற்றில் நம்மை நெருப்பு கட்டி கொண்டிருக்கிறோமோ அதே போல ஒவ்வொரு மாடும் அவுத்து விட்டால் வீட்டுக்கு வருமா வராதா என்று தெரியும் என்ற அளவில் நாங்கள் வந்து தெரிந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இடமிருந்தால் நாங்கள் ஏன் மாட்டை வந்து ரோட்டில் அவுத்து விட போறோம்? அவுத்தே விட மாட்டோம். எங்களுடைய நிலைமை எப்பொழுதுதான் புரிய வைப்பது என்பது எங்களுக்கு தெரியவில்லை. இன்றைய விற்கக்கூடிய விலை மா ஒரு மா ஒரு தவிடோட விலை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். ஆனா பாலோட விலையை முப்பது ரூபாய் கூட தாண்டவில்லை. இதற்கு நாங்கள் எங்கே செல்வோம்? விவசாய நிலங்கள் அழிக்கப்பட்டு மாடுகளுக்கு தீவனம் இல்லை. நாங்கள் எப்பொழுது அப்ப எங்கே வைப்போம்? எங்களுக்கு கேட்பதெல்லாம் நவீன மாட்டுத் தொழுவம். மாட்டுத் தொழுவம் கொடுத்தால் எங்களுடைய தலைவர் சொன்னபடி நாங்கள் எப்பொழுதும் இன்றைய இல்லை எப்பொழுதும் மாட்டை நாங்கள் வெளியே விட மாட்டோம். ஒவ்வொரு முறையும் மாடு வெளியே சுற்றி திரிய விட்டு வீட்டுக்கு வரும்பொழுது எப்படி வருமோ, அடிபட்டு வருமோ, இல்லை வருமா வராதா, இந்த கொள்ளையர்கள் பிடைப்பட்டு விடுமோ என்று ஒவ்வொரு முறையும் நாங்கள் பயந்து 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 நாங்கள் செட் பண்ணிவிடுவோம். ஆனால் அது தெரியவே இல்லை யாருக்குமே. நாங்கள் என்னமோ வேஸ்டா மாட்டா ரோட்ல வந்து விட்டு வீட்டை தூங்குற மாதிரி பேசுறாங்க. நாலு மணிக்கு ஒவ்வொரு விவசாயியும் படுகிற துயரம் யாருக்கு தெரியும்? நாலு மணி ஆச்சுன்னா மாடு வருமா வருமான்னு பார்க்கறது துயரம் எப்பொழுதுதான் தெரியும் என்பது யாருக்கும் தெரியவில்லை. அது தெரிந்தால்தான் அடுத்தது உடன்படும். அடுத்தபடியாக நம்முடைய கோரிக்கை நவீன மாட்டுத் தொழுவம் தான், வேற ஒண்ணுமே கேட்கல. நம்முடைய இயக்கம் ஆரம்பித்ததோட முதல் நோக்கமே நவீன மாட்டுத் தொழுவம் தான். இத்தகைய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்பதெல்லாம் நவீன மாட்டுத் தொழுவம் ஒன்றே ஒன்றுதான். எங்களை கணக்கிடுங்க, நாங்களும் இவ்வளவு பேர் இருக்கிறோம். இது வந்து வந்திருக்கிற கூட்டம் வந்து வெரி வெரி லெஸ், ரொம்ப கம்மி. இதற்கு பின்னால் தமிழகம் முழுவதும் பல லட்சம் பல கோடி கணக்கில் நம்முடைய விவசாயிகள் இருக்கிறார்கள். இவர்கள் குடும்பத்தை பாருங்கள், ஒவ்வொருவர் தான் வந்திருக்காங்க. ஒவ்வொரு குடும்பத்தை பத்து பேர் அஞ்சு பேர் இருக்கிறோம். அவருடைய வாழ்வாதாரம் எங்கே? தலைவர் சொன்ன போல் நம்முடைய வாழ்வாதாரம் எங்கே? நம்முடைய சமுதாயமே அழித்து விடும் போல் இருக்கிறது. பால் பால் வேண்டாம் பால் வேண்டாம் விற்க வேண்டாம் எப்படி சமுதாயம் ஏற்படும்? அடுத்தபடியாக இந்த நேரத்தில் நம்முடைய மருத்துவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பாலுக்கு ஈடானதுதான் பசும்பால். ஆனால் அதையே மருத்துவர்கள் கொடுக்காமல் ரசாயனம் உலர்ந்த கலந்த பவுடர் பாலை கொடுக்க சொல்கிறார்கள். இது எப்படி நியாயம்? இந்த நியாயத்திற்கு யார் தான் வந்து தீர்வு என்பதே தெரியவில்லை. பசும்பால் கொடுத்தா குழந்தைக்கு உடம்பு சரியாம வந்துருதான், எப்படி தெரியல. இது இது எப்படி செய்யறதுனே தெரியல. நம்முடைய பசும்பால் தான் உண்மையான சத்தான பால். அது யாருக்குமே தெரியல. ஆனா மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க, பசும்பாலை கொடுக்காத, நான் எழுதி கொடுக்குற ரசாயனம் கலந்த பாலை கொடு, அப்பதான் திருப்பி அந்த குழந்தை அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரும். வேற வழி கிடையாது. நம்ம பாலை குடிச்சா குழந்தைக்கு எந்த ஒரு நோய் நொடியும் வராது. ஆனா ரசாயனம் கலந்த பாலை குடிச்சா மறுநாளே போகணும். ஏன்னா குழந்தைக்கு பிறந்த உடனே எந்த நம்ம பா நம்ம வந்து எயிட்டிஸ் கிட்ஸ் நைன்டிஸ் தான் தெரியும். எப்பயுமே டாக்டர் கிட்ட போக மாட்டாங்க, கை வைத்தியம் தான் பண்ணுவாங்க. இப்ப பிறந்த குழந்தைக்கு சுகர், பிறந்த குழந்தைக்கு கேன்சர், எது எத்தனை ஓட்டை ஏன் வராது? பிறக்கும் பொழுதே பிறந்த உடனே நஞ்சு கலந்த பாலை கொடுத்தால் ஏன் வராது குழந்தைகளுக்கு நோய் நொடி?
அதை தடுக்க என்னதான் செய்ய போகுது இந்த அரசாங்கம்? பிறப்பு முதல் இறப்பு வரை ரசாயனம் தான் வாழ்க்கையா? நம்முடைய இயற்கையான பால் எப்பொழுது வாங்கி குடிப்பாங்க? இதை கேட்டா வந்து நீங்க மாடு வச்சிருக்கீங்க, உங்க பாலை கொடுக்க சொல்லி நீங்க விளம்பரம் பண்ணுங்கன்னு கேட்பாங்க. இது நியாயமா? இது எப்பொழுதுதான் இந்த அரசாங்கம் தீர்வு காணும்? தீர்வு காண்பதற்கு வழியே இல்லை. நம்ம சுத்தமான பசும்பாலை கொடுக்கிறோம், ஆனா அது யாருக்குமே தெரியல. அது எப்போது தெரிய வரும்னா இன்னும் கொஞ்ச காலம் போனா தெரிஞ்சிடும். ஏன்னா இப்பவே மாத்திரை இல்லாத வீடு இல்லை, மருந்தகம் இல்லாத தெரு இல்லை, ஹாஸ்பிட்டல் இல்லாத வீடு இல்லை. ஆனா இது எப்பொழுது தெரியாத குழந்தைகளுக்கு கொடுங்க, பசும்பாலை கொடுங்க. சத்தான பசும்பாலை குடிச்சா குழந்தை ஆரோக்கியமா வரும். அதுதான் நம்முடைய சங்கத்தினுடைய முதல் கோரிக்கையை நம்ம தலைவர் சொல்றாரு. அடுத்தபடியா அபராதம் பத்தாயிரம், நம்முடைய தொகையோட பத்தாயிரம். அது பத்தாயிரம் இல்ல, நம்முடைய ரத்தம். ஒவ்வொரு மாடு ரத்தம் பத்தாயிரம் இல்ல, அது ரத்தம். ஒவ்வொரு மாட்டு பத்தாயிரம் இல்ல, அது ரத்தம். இவங்க நினைச்சுக்கிறாங்க, இவங்க பத்தாயிரம் கொடுத்து ஓட்டிட்டு போறாங்களே, இவங்களுக்கு இல்லாதயா வருதுன்னு யோசிக்கிறாங்க. கடை வாங்குறது யாருக்கு தெரியும்? நகை வைக்கிறது யாருக்கு தெரியும்? கண்ணுக்குட்டிகளை வைக்கிறது யாருக்கு தெரியும்? விற்கிறவனுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம். பத்தாயிரம் நீங்க போட்டு நீங்க வாங்கிட்டு போயிருங்க. அதை புரட்டுறதுக்கு ஒவ்வொரு கால்நடை விவசாயம் இரவு தூங்காம பால் ஊத்துறவங்க எத்தனை பேர்ட்ட கடை வாங்குறாங்கன்னு யாருக்கு தெரியும்? தெரிஞ்சவனுக்கு மட்டும் தான் தெரியும். இது எப்போது இந்த அரசாங்கத்துக்கு புரியும்? புரியுங்க, இதுக்காவது எங்களை காப்பாத்துங்க. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நாங்க பால்கார சமுதாய இடத்துல இருக்கிறோம்னு காட்டுறோம். அடுத்தபடியாக இதுதான் ரொம்ப அநியாயம். நம்ம கிட்ட இருந்து வாங்குறோட பாலினோட விலை முப்பது ரூபாய், அவங்க விற்கிறது அறுபத்தஞ்சு ரூபாய், எழுபது ரூபாய். அது கூட எப்படி நம்ம வந்து அதுல கொழுப்பை எடுக்காத சத்தான பாலை கொடுக்குறோம். ஆனா அவங்க கொழுப்பை எடுத்துட்டு அதுல இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துட்டு அதோடைய மூலப்பொருட்கள் அத்தனை எடுத்துட்டு வேஸ்ட். அந்த பாலை இதுக்கப்புறம் ரீசைக்கிள் பண்ண முடியாது. அதை வந்து கீழே தான் ஊத்தணும்னு சொல்ற அளவுக்கு இங்க விற்கிறாங்க அந்த பாலை. அதை வாங்காதீங்க, எங்ககிட்ட இருக்க சுத்தமான பசும்பாலை வாங்குங்க, வாங்கி பயன்பெறுங்கன்னு தான் சொல்றோம். ஆனா அது யாரும் கேட்க மாட்டாங்க. நாங்க ஊத்துறது முப்பத்தி ரெண்டு ரூபாய், இருபத்தஞ்சு ரூபாய். மழை காலம் வந்தா இருபது ரூபாய், வெயில் காலம் வந்தா தான் முப்பத்தி ரெண்டு ரூபாய், முப்பத்தஞ்சு ரூபாய். மழை காலம் வந்தா இருபது ரூபாய், இல்ல கீழே தான் ஊத்தணும். இது எப்பொழுது புரியும் இந்த அரசாங்கத்துக்கு? அடுத்தபடியாக எல்லாத்துக்கும் நலவாரியம் வைக்கிறீங்க, எங்களுக்கும் வைங்க நலவாரியம். எங்களுக்கும் எப்போ நலவாரியம்? எங்களையும் நலிந்த தொழிலாளர் இருக்கிறாங்க. வயசாயினா பால் கறக்க முடியுமா? முட்டி வலி வந்துடும். காலையில பத்து வயசுல இருந்து அறுபது வயசு வரைக்கும் மாட்டுல உட்காந்து உட்காந்து எழுந்தா முட்டி வலி வந்துடும். நலிந்த தொழிலாளர்கள் எங்க அவங்க எங்க போவாங்க? எல்லாருக்கும் நலவாரியம் இருக்கு, எங்களுக்கும் வேணும் நலவாரியம். அதை உடனடியா அமைத்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த அரசை நாங்க வேண்டி விரும்பி கேட்கிறோம். அடுத்தபடியா எல்லாத்தையும் மானிய விலை கொடுக்குறீங்க. ஏன் மருந்தை கூட மானிய விலையில கொடுக்குறீங்க? ஏன் எங்களுடைய மாட்டு தீவனத்தை மானிய விலையில கொடுக்க கூடாதா? மருந்தை கூட மானிய விலையில கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. இப்போ இந்த Apollo Apollo medical med medical போயிட்டீங்கன்னா fifty percent offer, twenty percent offer, உயிருக்கு உயிர் காக்கிற மருந்துக்கே மானிய விலைனா நாங்க உயிரை காப்பாத்துறோம். எங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டீங்க மானிய விலை? எங்களுக்கும் கொடுங்க மானிய விலை. வேற எதுவும் கேட்கல. இந்த அரசாங்கத்தை நாங்க கேட்கறது எங்க தலைவர் வாயிலாகவும் எங்க பொதுச் செயலாளர் வாயிலாகவும் எங்க பொருளாளர் வாயிலாக கேட்கறது, எங்களையும் வாழ விடுங்க, எங்களையும் சமுதாயத்தை ஒரு அங்கமா மதிங்க, வேற ஒண்ணுமே இல்லை. பால்காரனா தரம் தாழ்ந்தது கிடையாது. நாங்க தான் உயர்ந்தவங்க, நாங்க தான் உயர்ந்தவங்க. ஏன் நாங்க வாழ வைக்கிறாங்க, ஒரு உயிரை காப்பாத்துறவங்க. எங்களை நம்பி பத்து உயிர் இல்லை நூறு உயிர் கூட வாழுது. பிறந்த குழந்தையா எங்களை நம்பி தான் இருக்கு. அதற்காக சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி எங்களுடைய தலைவர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக நம்முடைய தலைமை நிலைய செயலர் திரு சாய்கிரண்கள் உரையாற்றும்படி அன்பு அழைக்கிறோம்.